இந்த வீடியோவில் பார்க்க போகிற ப்ளவுஸோட அவுட்லுக் இந்த மாதிரி தான் வரப்போகுது. என்னென்ன கலர்ஸ் அவைலபிள் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். யாருமே இது வரைக்கும் தர முடியாத ஒரு ஆஃபர் இந்த டிசைனுக்கு, இந்த ப்ளவுஸுக்கு நம்ம வந்து இந்த வீடியோவில் கொடுக்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம கொடுத்துட்டு இருந்த விலையை விட கம்மியாகவே இப்போது தீபாவளி அதிரடி ஆஃபராக வந்து கொடுக்க போகிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel Shop Varma Saree Boutique and Family Vlogs. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ப்ளவுஸ் டிசைன் என்ன அப்படின்றத நீங்கள் ப்ரிவ்யூலே பார்த்துருப்பீங்க. ஸ்ட்ரைப்டு லைன் போட்ட டிசைன் போட்ட ப்ளவுஸோட கலெக்ஷன் தான் இப்போ நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஒரு டிசைனோட ப்ளவுஸ் மட்டும்தான் பார்க்க போகிறோம். அதில் என்னென்ன கலர்ஸ் இருக்குது அப்படின்றதையும் நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். இப்போ நான் காமிச்சிட்ருக்கிறது ஆல்ரெடி ஷார்ட்ஸில் வந்துட்டு நான் போட்டிருப்பேன். இந்த ஸ்ட்ரைப்டு லைன் போட்ட ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணால் அவுட்லுக் எப்படி இருக்கும் அப்படின்றத வந்துட்டு நான் ஷார்ட்ஸ்லேயும் போட்டிருப்பேன். இப்போயுமே வந்துட்டு உங்களுக்கு அது பார்க்காதவங்களுக்கு இது பார்த்திங்க அப்படின்னா தெரியும். இதோட அவுட்லுக் ரொம்பவே கிராண்டாக வந்திருக்கு. பேக் நெக் பார்த்திங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். ஆயிரத்தி எட்நூறு ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் மதிப்புள்ள இந்த ப்ளவுசஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஷாப்பில் தீபாவளி அதிரடி ஆஃபராக வந்துட்டு நம்ம கொடுக்க போகிறோம். Already thousand hundred thousand fifty triple நைனுக்கு கொடுத்துட்டு இருந்த ப்ளவுஸ் எல்லாமே இப்போ தீபாவளி ஆஃபரில் கொடுக்க போகிறோம். என்ன அப்படின்றத வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து கம்மி ப்ரைஸில் கிராண்டான ஒர்க் உள்ள ப்ளவுசஸ் வேணும், aariwork ப்ளவுசஸ் அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு குட்டியாக ஒரு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. இதில் இருக்க கலர்ஸ் வந்து நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போது நான் காமிக்கிறது ஒரு குங்குமம் கலர். ஸ்டிச் பண்ணாமல் பார்க்குறதுக்கும் தச்சு பார்க்குறதுக்கும் ப்ளவுஸோ எவ்வளோ தைச்சதுக்கு அப்புறமா அட்ராக்ஷனாக இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு முன்னாடியே வந்து காமிச்சிருப்பேன். அதோட அவுட்லுக் எப்படி வந் வருது அப்படின்றத. இதில் இருக்க கலர்ஸ் எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட இப்போ வந்து நிறைய பேர் என்ன கேட்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரைஸ் வந்து இவ்வளோ கம்மியாக தரீங்களே, ஆனால் மற்ற இடத்துல வந்துட்டு பார்த்திங்கன்னா இதுவே வந்து தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் மினிமமாக வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஆயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. குவாலிட்டி வந்து நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு டவுட் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் கவலையே பட தேவையில்ல. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அஷ்யூர்ட் குவாலிட்டி நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி கிளாத் வந்து பார்த்திங்க அப்படின்னா சில்க் காட்டன் சூப்பரான குவாலிட்டியில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கா குவாலிட்டியில் வந்து காம்ப்ரமைஸே கிடையவே கிடையாது. நம்ம ஷாப்பில் இது வரைக்கும் பர்ச்சேஸ் பண்ண நிறைய பேர் இந்த ஒன் இயரில் நிறைய பேர் வந்துட்டு நம்மக்கிட்ட எவ்வளோ பேர் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்களோ ஒரு ஃபீட்பேக்குமே நம்மளுக்கு வந்து இது சரியில்லை அது சரியில்லை அப்படின்னு வந்ததே கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம குவாலிட்டியாக தான் கொடுத்துட்ருக்கோம். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ப்ரைஸ் கம்மியாக இருக்கே அதனால் குவாலிட்டி கம்மியாக இருக்குமோ, ப்ரைஸ் அதிகமாக இருந்தால் தான் குவாலிட்டியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கண்டிப்பாக ஒரி பண்ணிக்கவே தேவையில்லை. இதே குவாலிட்டி அண்ட் இதே கிளாத் அண்ட் இதே டிசைன் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டில் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு மேலே தான் வந்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம வந்துட்டு எப்போவுமே ப்ராஃபிட்டை அதிகமாக எதிர்பார்த்து எல்லா லேடிஸ்க்குமே கொடுக்கறது கிடையாது. நம்ம கொடுக்கறதால நம்ம ரீசெல்லரும் சரி நம்ம கஸ்டமர்ஸும் சரி வாங்கி வாங்கவே முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்களும் ஆசைப்படுறவங்களும் போடணும்னு ஆசைப்படுறவங்களும் இந்த ப்ளவுஸ் வந்து கண்டிப்பாக நம்ம எல்லாருமே வந்துட்டு வாங்கி போடணும்.
போட முடியாதுன்னு ஆசைப்படுறவங்க கூட வாங்கி வேர் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு நம்ம ப்ரைஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்துட்டு இப்போது நீங்கள் என்ன கலர் கேட்டாலும் கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குற அளவுக்கு வந்திருக்கோம். ஆல்ரெடி வந்து நம்ம பல்காக வாங்கி வந்து சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கஸ்டமைஸ் பண்ணவும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அது வந்து ஒரு வீடியோவாக போடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். என்னென்ன வெரைட்டிஸ்க்கு நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்றதையும், அண்ட் நீங்கள் கிளாத் கொடுத்தீங்கன்னா நம்ம எவ்வளோ லெஸ் பண்ணி கொடுப்போம், அண்ட் கிளாத் இல்லாமல் நம்மளே எடுத்து கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறதா இருந்தால் எவ்வளோ சார்ஜ் பண்ணுவோம் அப்படின்றதையும் கண்டிப்பாக வந்து நான் அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து சொல்கிறேன். இந்த கலெக்ஷன் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா குட்டியாக ஒரு லைக்கும் கமெண்ட்டும் பண்ணுறேங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. தீபாவளி அதிரடி ஆஃபர் ப்ரைஸ் என்ன அப்படின்றத நீங்கள் ஸ்க்ரீன்லேயே பார்த்தப்பவே தெரிஞ்சிருக்கும். ஆல்ரெடி நம்ம ட்ரிபிள் நைன் கொடுத்துட்ருந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நைன் ஃபிஃப்டிக்கு மட்டும்தான் தீபாவளி வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்க போகுது. யாருக்கு வேணுமோ டக்குன்னு வந்து கிராப் பண்ணிக்கோங்க. ஒரு சில கலர்ஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. கலர்ஸ் அவைலபிள் இருக்க கலர்ஸ் மட்டும் நான் இப்போ உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அதையும் தாண்டி வேறு உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணணும் அப்படின்னா எனக்கு ஒரு ஒன் வீக் முன்னாடியே சொல்லிவிடுங்க. உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். அதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோஸில் வர ப்ளவுசஸ்க்கும் நம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆஃபர்ஸாக தான் இருக்க போகுது. நம்ம ரீசெல்லர்ஸ் வந்து வர வர அதிகமாகிட்டே வராங்க. அதனால நம்ம எந்த அளவுக்கு வந்து குவாலிட்டியாகவும் அண்ட் ப்ரைஸை கம்மி பண்ணி கொடுக்க முடியுமோ நம்ம பார்த்துட்ருக்கோம். Thanks for வாட்சிங். பாய்.